செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு பாகமானி. என்ன இந்த பாகமானியில் ஒரு வித்தியாசம், கீழே நடுவில் தொண்ணூறு பாக தொண்ணூறு பாக இருக்க வேண்டிய இடத்துல பூஜ்ஜியம் பாக இருக்கும். இங்கிருந்து வலஞ்சுழியாகவும் தொண்ணூறு பாக இருக்கும், இடஞ்சுழியாகவும் தொண்ணூறு பாக இருக்கும். ஸோ இந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இந்த பாகமானியை இணையத்திலேருந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதை பிரிண்ட் பண்ணி இதில் ஒட்டிட்டு சரியாக இருந்த மேலே தொண்ணூறுக்கு தொண்ணூறுக்கு நேர சமாந்தரமாக நான் இந்த பைப்பை வந்து ஒட்டி எடுத்திருக்கிறேன். ஏன்னா இந்த பைப்பில் வந்து நான் பைப்பின் ஊடாகத்தான் பொருளை வந்து பார்க்க போகிறேன். அதே மாதிரி தூக்கு குண்டு, நீங்கள் சிம்பிளாக தூக்கு குண்டு நாங்கள் இந்த கட்டுவேலை தளங்களில் பயன்படுத்துவோம். இதுக்கு அவ்வளோ பெரிய தூக்கு குண்டெல்லாம் வேணாம். ஒரு நட்டில் ஒரு ஆணி ஏன்னா ஒரு கயிற்றால் கட்டி வச்சுக்க. அதே மாதிரி இதை நிலைப்படுத்துவதற்கு ஒரு ஸ்டாண்ட் பைப் எடுத்து பைப்பில் கீழே வந்து மூண்டா விரித்து ஹீட் பண்ணி ஸ்டாண்ட் மாதிரியே ஆக்கியிருக்கேன். இது ஸ்டாண்டாக நிற்கும். ஸோ இப்போ நாங்கள் இதை வந்து பொருத்தி இந்த சாய்மானியை ஆக்க போகிறோம். இந்த இந்த வாசரை இதுக்குள்ளே பொருத்திட்டு இந்த நூலை வந்து அந்த வாசலில் வந்து ஒட்ட போகிறேன். இதை செக் பண்ணுவோம். செக் பண்ணினான்ற அது இருக்கிறது இங்கால இதுக்கு பிறகு போய் அதை இறுகிட இறுகிடக்கூடாதுன்ற குறம் என்ன ஒரு நட்டை போட்டு இந்த இருக்கிறேன். இப்படி நாங்கள் இதை மாற்றம் செய்யும் போது அது தென்னவாட்டிலேயே அசையக்கூடியதாக இருக்கும். இந்த வெயிட் காணாது. நாங்கள் ஒன்று அதை இருக்கா சரி பண்ணி விடலாம். எங்களுக்கு இப்போ சாய்வுமானி ரெடி ஆயிட்டு. இந்த சாய்வுமானி இப்போ சாதாரணமாக நாங்கள் பூஜ்ஜியம் பாகையில் பொருத்துவோம்டா எங்களுக்கு பூஜ்ஜியத்துக்கு செங்குத்தானது, நிலைக்குத்துக்கு செங்குத்தானது எப்பவும் கிட. ஸோ நாங்கள் இதால் எந்த பொருளை பார்த்தாலும் அது இந்த ஏற்ற கோணம் மேலே பார்த்தா ஏற்ற கோணம், கீழே பார்த்தா இறக்க கோணம். பாகமானியை பயன்படுத்தி அளக்கலாம். அளப்பம். இது ஒரு பரிசோதனையாக செஞ்சு பார்ப்போம்.